அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு வழங்கிய இரு பெருநாளில் இரண்டாவது பெருநாளை புனிதமிக்கும் துல்ஹஜ் மாதத்தில் அல்லாஹ் காட்டி தந்த வழியில், அவன் ரசூல் காட்டி தந்த வழியில் வணக்க வழிபாடை முடித்துவிட்டு அவனுடைய கட்டளைகளை கேட்பதற்கு நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த தியாக திருநாளில், இந்த தியாக திருநாளினுடைய வரலாறுக்கு சொந்தக்காரராக திகழக்கூடியது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவர்கள் எண்ணற்ற தியாகங்கள், எந்த தியாகம் செய்தாலும் அதில் ஒரு சமரசமே இருக்காது. அடுத்தவங்களுக்கு வளைந்து கொடுக்கிறது, நெளிந்து கொடுக்கக்கூடியது, அந்த நிலைப்பாடே இருக்காது. அந்த அடிப்படையில் சத்தியத்தில் எப்படி நிலைத்து நின்றார்கள், எப்படி துணிந்து நின்றார்கள், எப்படி வளைந்து கொடுக்காமல் சமரசம் இல்லாமல் அஞ்சாமல் எப்படி நின்றார்கள் என்பதை நாம் ஓரளவு அறிய இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொள்கையை பற்றி சொல்லும் பொழுது ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகிறான். கெட்ட கொள்கைக்கு மசலும் கலிமத்தன் ஹபீசத்தன் கசஜரா, ஒரு கெட்ட மரத்தை உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். அந்த கெட்ட மரம் எப்படி இருக்கும் என்றால், ஹபீசத்தின் இது துசித் மின் ஃபௌக்கில் அர்தி, அது எப்படி இருக்கும் என்றால் மேற்புறத்தில் எல்லாம் விழக்கூடியதா இருக்கும், கீழ்ப்புறத்தில் பலம் இல்லாம இருக்கும். ஒரு கொள்கைக்கு உதாரணமாக ஒரு மரத்தை சுட்டி காட்டுகிறான். அந்த கொள்கையில் எப்படி இருக்குன்னா உறுதியான மரம், அந்த உறுதியான மரத்தை கீழே சுட்டி காட்டுகிறான். கெட்ட மரம் வேற இல்லாம இருக்கும், ஒரு காத்தடிச்சா என்ன செஞ்சிடும், பொத்துன்னு விழுந்துரும். மனிதனுடைய கொள்கையும் அப்படித்தானே இருக்கும். அதற்கு உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். காத்தடிச்சா பறந்து பேரதாக இருக்காதீர்கள், எப்படி இருக்கணும்? வஸப்பித்தல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஃபில் ஹயாத்தித் துன்யா ஃபில் ஆகிரா. நம்பிக்கை கொண்டவர்களுடைய கொள்கை எப்படி இருக்கணும் என்றால் உறுதியாக இருக்கணும். வசப்பித், உறுதியா இருக்கணும், தடுமாற்றம் நிறைந்ததா இருக்கக்கூடாது. செவி வழி காது வழியா கேட்டு என்ன செய்யக்கூடாது, கடைப்பிடிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. சிந்தித்து அதில் உறுதி இருக்குதா, அதில் தெளிவு இருக்குதா என்பதை கடைபிடிப்பதற்காக தான் இந்த கொள்கை உறுதியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சுட்டி காட்டுகிறான். இது இப்ராஹிம் நபி வாழ்க்கையிலே நடக்கக்கூடியது. இதிலிருந்து தான் நம்ம இப்ராஹிம் நபியை பார்க்க போகிறோம். இப்ராஹிம் நபி என்ன சொல்லி, என்ன மாதிரி ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான் என்றால், வ இது கால இப்ராஹிம் லி அபிஹி ஆசிரத்து வ தத்தஹித அஸ்னாமன். தன் தந்தையிடம் சிலை வணக்கத்தை செய்யறாங்க. சமுதாயத்திடமும் சொல்லுவாங்க, தந்தையிடமும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இன்னி அராயிக்க வ கௌமிக்க பி தலாலின் முபீன், நீங்களும் உங்கள் சமுதாயமும் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறீர்கள். தலாலின் முபீன், தெளிவான வழிகேட்டில் இருக்கிறீர்கள். அதை சொல்லிவிட்டு வகதாலிக நுரி இப்ராஹிம் மலக்கு சமாவாதி வல் அர்த், அல்லாஹ் நாடுகிறான். எப்படி தெரியுமா நாடுகிறான்? இப்ராஹிம் நபி உறுதியாக கொள்கையில் நிக்கணும் அப்படியே சொல்லி காட்டுகிறான். அதற்காக அந்த உறுதியாக நின்னாதானே அவங்க இவ்வளவு சோதனையை தாங்க முடியும். ஒரு சிந்தனையை தூண்டுகிறான். அவ்வளவு சோதனையை கொடுக்கணும் என்ன செய்யணும்? உறுதியான நிலைப்பாடு வேணும், தாங்கணுமே. அதற்கு அவங்க எந்த மாதிரி சிந்தித்து இந்த கொள்கையை ஏற்றார்கள்ங்கிறதை பின்னாடி சொல்லி காட்டுகிறான். ஃபில் அர்தி வல் யகூன மினல் மூக்கினீன். மூக்கினீன் என்றால் உறுதி. உறுதியாக இப்ராஹிம் நபி நம்பணும் என்பதற்காக இந்த கொள்கையை நாம் வான பூமியை அவருக்கு விசாலமாக காட்டினோம். எதற்கு என்றால் அவர் உறுதியாக நம்புவதற்கு. சிந்தனையை தூண்டுகிறான். ஏன்னா சிந்திச்சு தான் இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்க, ஏத்துக்கிறாங்க. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், செவி வழியாகவும் படித்தும் இருப்போம். என்ன மாதிரி அவர்கள் நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். ஃபலம்மா ஜஅல அலைஹில் லைல ரவா கவாகபன், அவர்கள் பார்க்கிறார்கள், நட்சத்திரத்தை பார்க்கிறார்கள். ரா அது மறையுது. கௌகபன் நட்சத்திரத்தை பார்த்து நட்சத்திரம் மறை, இது என்னுடைய கடவுள் கிடையாது. கால ஹாதா ரப்பி, இது என்னுடைய கடவுள் கிடையாது. அதான் சிந்தித்து ஏற்றுக்கொண்ட ஒரு தூதரில் இப்ராஹிம் நபி உண்டு. சிந்தனையை தூண்டுவதற்காக அல்லாஹ்வை ஏற்படுத்திய திட்டம். அது போக கீழே சொல்றோம், ஃபலம்மா அஃல கால வஹிப்புல் ஆஃபிலீன், என் இறைவன் மறையக்கூடியவனா இருக்க மாட்டானே. அந்த சமுதாயத்தையும் சொல்லி காட்டுறார். அந்த சமுதாயத்துக்கும் நட்சத்திரத்தை காட்டி, சந்திரனை காட்டி, சூரியனை காட்டி, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் நீங்க கடவுள் நினைத்து வணங்குகிறீர்கள், அதான் அறிவுபூர்வமான முறையில். ஆனால் இது மறையக்கூடியதாக இருக்கிறது. ஃபலம்மா அல் கமர பாகிசன் கால ஹாதா ரப்பி, இந்த சந்திரன் இருக்குது, இதுவும் கடவுள் தானா, இதுவும் மறையுத, அப்ப மறைகிறது கடவுளா இருக்காத. ஃபலம்மா அஃல கால இல்லம் யஹ்தனி ரப்பி, என்னுடைய இறைவன் எனக்கு நேர்வழி காட்டுவான். வகுன்னன்ன மினல் வாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். அநியாயக்காரர்களா இருக்கக்கூடியவர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். சிந்தித்து ஏற்றுக்கொள்ளணும். கமரும் மறையக்கூடியதா இருக்கு, சம்சும் மறையக்கூடியதா இருக்கு. மறைகிறது எப்படி வரும்?
கடவுளா இருக்க முடியாது. நட்சத்திரமும் மறையக்கூடியதா இருக்குது. அதை பார்த்து அல்ல என்ன மாதிரி அவங்க மக்களை பார்த்து சொல்றாங்கன்னா, மக்களே பார்த்துக்கிறங்க, இதெல்லாம் மறையக்கூடியதா இருக்குது, நான் இணை கற்பிதை விட்டு விலகிவிட்டேன். அஃபலா காலையா கௌமி, சமுதாயமே, இன்னி பரியும் மிம்மா துஸ்ரிகூன், நான் இணை கற்பித்தை விட்டு விலகிவிட்டேன். இதெல்லாம் கடவுள் கிடையாது, சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது, நட்சத்திரங்கள் கிடையாது, இதையெல்லாம் பார்த்து நம்பாதீங்க. இன்னி வஜகது வஜிகில் இல்லதி ஃபதர சமாவாதி வல்லார் ஹனிஃபன் வமான மினல் முஸ்ரிகீன். ஹனிஃப் என்றால் தூய்மையான, தூய்மையான மார்க்கத்தை இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இந்த உலகத்துக்கு சொன்னார்கள். அதை தான் நபிகள் நாயகத்துக்கும் அல்லாஹ் கட்டளையா ஏவுறான். இத்தபியு மில்லத இப்ராஹிம ஹனீஃபா, முகமதே நீங்களும் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை கடைபிடிங்கள், இந்த தூய்மையான மார்க்கத்தை கடைபிடியுங்கள், கொள்கை உறுதி உள்ள இந்த மார்க்கத்தை கடைபிடியுங்கள் என்று அந்த மக்களுக்கு பிரகடனம் செய்தார்கள். பின்பு வந்த தூதர்களுக்கு அல்லாஹ் சுட்டி காட்டுறான், தூதரை நீங்க இந்த மார்க்கம் இவங்க மார்க்கத்தை கடைபிடிங்க. நம்ம தொழுகையிலெல்லாம் இப்ராஹிம் நபியுடைய சலவாத்தி எல்லாம் அதுல வந்து நிறைந்திருக்கிறது. அந்த மாதிரி காட்சியை பார்க்கிறோம். அது போக இந்த வஜகத்தை வச்சு அதுவும் நம்மளுடைய சனாவுடைய துவால வந்து உள்ள நிற்கும். அது என்னன்னு கேட்டோம்னா, வானங்களையும் பூமியையும் படைத்த இறைவனே, உன்னை நோக்கி நான் திரும்பி விட்டேன், இந்த இணை கற்பிப்பதை விட்டு நான் விலகி விட்டேன், அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டி விட்டான் என்று அந்த மக்களுக்கு சொல்கிறார்கள். சொன்னது மாத்திரம் இல்லாம அதையும் சொல்லுகிறார்கள். கால இன்ன சலாத்தி வ நுஸ்கி, இதான் முக்கியமான ஒன்று, என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடு, வ மஹியா வ மமாதி, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்காக. எப்படி இருக்கணும் நம்மளுடைய வாழ்க்கை வழிபாடு? தொழுகையை சொன்னதோட நிறுத்தல, நுஸ்கி வணக்க வழிபாடு அனைத்தும், வணக்க வழிபாடு சொன்னதோட அதோட தப்பிச்சிடக்கூடாதுல்ல மனுஷன். வ மஹியா மமாத்தி, வாழ்வும் மரணமும் யாருக்கு? அல்லாஹ்வுக்காக இருக்கணும். அப்படிதான் நம்ம அந்த முடிவை எடுக்கணும். அதுக்கு தான் இந்த தியாக திருநாள்ல நினைவு கூறுவதற்கு தான் இந்த நாள். அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கணும், அப்படிப்பட்ட ஒரு முடிவை பிள்ளைகளுக்கு கற்பித்துக் கொடுக்கணும். இந்த மாதிரி வாழுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில வாங்க. அப்படியே சேர்த்து சொல்லணும். அப்படி நமக்கு சாதகமானதை படித்துட்டு பாதகமானதை விட்டு விலகி போயிடக்கூடாது. வாழ்வும் மரணமுமே அல்லாஹ்வுக்காக இருக்கணும் என்று அல்லாஹ் நமக்கு அதை சுட்டி காட்டுகிறான். எதுக்கு? இந்த மாதிரி வாழுங்கிறதுக்காக. லா ஷரீக லஹு வபிதாலிக உமிர்து வ அன மினல் அவ்வலுல் முஸ்லிமீன். நான் கட்டுப்பட்டவனில் முதல்வனாக இருக்கணும், ஃபர்ஸ்ட் ஆளா இருக்கணும், ஓடி வந்துடணும், கடைசியில நிக்க கூடாது, சென்டர்ல நிக்க கூடாது, முதலாள வரன் போட்டி போட்டு வரணும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நான் முஸ்லீமா இருக்கணும், முஸ்லீம் கட்டுப்பட்டவன். யாரு கட்டுப்பட்டவன்? அல்லாஹ் என்ன சொல்லுகிறானோ அது கட்டுப்பட்டவனா இருக்கணும். குர்ஆன்ல இருந்து ஒரு சட்டத்தை சொன்னால் அதை கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும், அதை விட்டு பிதட்டக்கூடியவராக இருக்கக்கூடாது, அதை விட்டு திசை திருப்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. இந்த சட்டம் இருக்கு, ஒரு மூமினான ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஒரு தலாக் சட்டம் சொல்லப்படுது, ஒரு ஜீவனாம்சம் சட்டம் சொல்லப்படுது, வட்டி வாங்காதீங்கன்னு சொல்லப்படுது. காரண காரியத்தை சொல்லக்கூடாது. என் சூழ்நிலை எப்படி இருக்க, சூழ்நிலைக்கு சட்டம் இருந்தாலும் இப்படி காட்டி தப்பிச்சிடக்கூடாது. சொன்னால் கட்டுப்படணும்.
கட்டுப்படக்கூடியதுதான் சட்டம். அதுதான் முஸ்லிமுன் கட்டுப்பட்டவனாக இருக்கணும், உன்னுடைய வாழ்வு மரணம் அல்லாஹ்வுக்காக இருக்கணும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை வரலாறு அந்த கொள்கை பிரகடனத்தை நமக்கு சுட்டி காட்டுறான். இப்படி இருக்கணும், கொள்கையா இருக்கணும். அப்படி வந்து கொள்கையை வந்து என்ன செய்ய, காற்றுல பறந்து போற மாதிரி, ஒரு காத்தடிச்சா பறந்து போற மாதிரி இருக்கக்கூடாது என்பதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் செய்தியை சொல்றோம். இவ்வளோ இதை வைத்து அவர்கள் உறுதியானதுக்காக தான் இது தொலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅதமஹுன்ன, அவருக்கு நாம் பல சோதனை பரீட்சையை வச்சோம், அனைத்திலும் வெற்றி பெற்றார். அவ்வளவு சோதனை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் ஒரு அந்தஸ்து அல்லாஹ் கொடுக்குறான். கால இன்னி ஜாயிலுக்களின் நாசி இமாமா, நீங்கள் மனித குலத்துக்கெல்லாம் தலைவராகிறீங்க, உங்களை தலைவராக்கிட்டோம். சும்மா ஒண்ணும் கொடுக்கல, அனைத்த பரீட்சை, மனைவியில் பரீட்சை, தந்தையில பரீட்சை, தந்தையும் குப்பாரு, பிள்ளைய பரீட்சை, அனைத்து பரீட்சையில என்ன செய்யறாங்க, தேர்ச்சி பெறுகிறார்கள், கொள்கையில உறுதியாக இருக்கிறார்கள், அதை கடைபிடிக்கிறார்கள். அனைத்து மக்களுக்கும் எதிர்த்து நிற்கும் பொழுது தனியாளா அதை துணிஞ்சு அவங்கள எதிர்த்து நிற்கிறாங்க. பயந்து ஓடல, பெரும் கூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்யல, பயந்து ஓடல, முடிவை மாத்தி கொள்ளல, சிந்தனையும் தூண்டுறாங்க, கொள்கையிலையும் உறுதியா இருக்கிறாங்க என்பதை பார்த்துக் கொள்ளணும். இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ் இன்னொன்றை சொல்லி காட்டுகிறான். மண் எருகபு அன் மில்லத்தை இப்ராஹிம, எருகபு என்றால் புறக்கணிப்பது, வெறுப்பது. இப்ராஹிமுடைய மார்க்கத்தை யார் புறக்கணிப்பார்கள்? மண் சஃபியு நப்சஹு, ஒரு மூடன் தான் என்ன செய்வான், புறக்கணிப்பான். வகது வலகது திஸ்தஃபா ஃபி துனியா வ இன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமினஸ் சாலிஹீன், அவரை இந்த உலகத்திலையும் தேர்ந்தெடுத்தோம், மறுமையிலும் தேர்ந்தெடுத்தோம், நல்லவர்களில் ஒருவரா. அனைத்து சோதனை வெற்றி பெற்றதுனால அந்த உலகத்திலே என்ன செய்யறோம், இன்ன வரைக்கும் அவங்களுடைய செயல்பாடு எல்லாம் வணக்க வழிபாடாக பின்பற்ற அளவுக்கு அவருக்கு என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ், ஒரு நற்பெயரை ஏற்படுத்தி தாங்கன்னு கேட்டாங்க இப்ராஹிம் நபி, அதையும் கொடுத்தான் அல்லாஹ். கால அவங்க எப்படிப்பட்டாள் என்றால், கால லஹு ரப்புஹு அஸ்லம், கட்டுப்படு என்று அல்லாஹ் சொன்னால், கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், நான் கட்டுப்பட்டேன் என்று சொல்வார். நம்ம கட்டுப்பட்டமா சொல்றோம், நம்ம கட்டுப்பட்ட மக்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதை விட்டு ஓடக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள், தியாகம் செய்யக்கூடிய மக்களாக இருக்க மாட்டிருக்கார்கள். மார்க்கத்தை சொல்லி இந்த மார்க்கத்தை படிக்க வாங்கன்னு சொன்னா மக்கள் கம்மியா இருக்கிறாங்க. ஒரு தெருக்கு பார்த்தா 10 ஹாஃபில் தேர மாட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு என்ன இருக்கு, சூழ்நிலைகள் இருக்கிறது. அது மாதிரி எல்லாம் பிள்ளைக்கு வசியத்து செய்யறாங்க. எப்படிப்பட்ட வசியத்து பாருங்க, சொத்து பத்து வசியத்து ரெண்டாவது. எப்படிப்பட்ட வசியத்து என்றால், வஸ்ஸாபிகா இப்ராஹிம் பனீஹி வ யாக்கூப, இப்ராஹிம் நபி மகனுக்கு கத்துக் கொடுக்குறாங்க, அவங்க பேர புள்ள யாக்கூப் நபி, அதையும் எல்லாம் சுட்டி காட்டுறாங்க. அவங்களும் பிள்ளை கிட்ட ஒரு வசியத்தை எடுக்கிறாங்க. என்ன மாதிரி வசியத்து? யா பனிய இன்னல்லாஹ் இஸ்தஃபா, நீங்கள் ஒரு வசியத்தை அல்லாஹ் சொல்றான், நீங்கள் எப்படிப்பட்ட தேர்ந்தெடுத்துக்கணும் என்றால், லகும் ஃபித்தீனி ஃபலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிமா தவிர நீங்கள் மரணித்து விடக்கூடாது. வசியத்து.
இதை எடுக்கிறாங்க. எப்படிப்பட்ட முடிவு பாருங்க, பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு இதை கற்றுக் கொடுக்கிறார்கள் பாருங்க. அல்லாஹ்க்கு கட்டுப்பட்டவனாக இருப்பதை தவிர வேற இறந்து போயிடாதீங்க, இந்த மார்க்கத்தை விட்டு விலகி போயிடாதீங்க என்று இந்த மாதிரி ஒரு வசியத்தை எடுக்கிறாங்க. இப்படியா வசியத்தை எடுப்பாங்க? எங்கடா சொத்து கிடைக்குது, வீடு கிடைக்காதான்னு வசியத்தை எடுக்கிறதுக்கு முதலாக நிக்கிறான். சொத்து பத்துக்கு எப்படி கிடைக்கணுங்கிறதுக்காக இதுக்கு மார்க்க சட்டம் என்னங்கன்னு கேட்க, ஆம்பளைக்கு ரெண்டா பொம்பளைக்கு, ஆம்பளைக்கு மூணா பொம்பளைக்கு எப்படி பங்கு கம்மியில கூட போகுது அப்படிங்கிறான். இதுல தெளிவாக இருக்கிறான். ஆனா சட்டங்கள்ல என்ன இருக்கிறான்? புறக்கணிச்சிட்டு போறான். அவனுக்கு சாதகன் என்று சொன்னால் அதில் தெளிவாக இருக்கிறான். அதே போல தன் மகனை பலி கொடுக்கிறார்கள். பலி கொடுக்கிற மாதிரி கனவுல காணுகிற ஃபலம்மா பலகமா அவுசை கால யா பனி, தன்னுடைய மகனை ஒரு பெரிய தன்மை வந்ததும் அறுப்பது போல் கனவு காண்றாங்க. இந்த சிந்தனை எப்படி வருது பாருங்க. இங்க மகனை எப்படி தயாரிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. எப்படிப்பட்ட மகன் பாருங்க. இன்னி அராயிக்க ஃபில் மனாமி இன்னி அதுபக ஃபஉன்லுர், மகனே உன்னை அறுப்பது போல் நான் கனவு கண்டேன், நீ என்ன நினைக்கிற? தரதரன் இழுத்துட்டு போய் அறுக்கல, சிந்தனையை தூண்டுறாங்க. உள்ளூர் மாதா, நீ கவனிக்கணும். மாதா தரா, யோசனை பண்ணி சொல்லு உன்னை அறுக்கிறது. அப்பதான் அந்த நரபலியை ஒழிக்க முடியும். தரதரன் இழுத்துட்டு போனா ஒழிக்க முடியாது. மகன் அதுக்கு பதில் சொல்கிறார். கால யாபத்தி, தந்தையே, இஃப் அல், நீங்க செய்யுங்க. மாத்தூமர், அல்லாஹ் கட்டளை இட்டதை அப்படியே செய்யுங்க. ச தஜிதுனி, இந்த ச வந்துவிட்டால் உடனே சொன்னாங்க, மறுகணமே. அந்த அளவுக்கு மகனை தயார்படுத்தி வச்சிருந்தாங்க. மகன் வந்து உயிரை எடுக்கவான்னு கேட்டது மகன் எடுத்துக்கிறீங்கிறாங்க. அது சிந்திக்கல. சிந்திக்காத அளவுக்கு மகனுக்கு துவாவும் சேர்ந்திருக்காங்க, மகன் தயாராகவும் இருக்கிறார். எப்படி? தச தஜிதுனி இன்ஷா இன்னா இன்ஷா அல்லாஹு மின சாபிரீன், நீ அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளராக நீங்கள் காண்பீர்கள் என்று மகன் தயாராக இருக்கிறார். மகனா இருக்கிறது அதுதான் வச்சதிலேயே பெரிய பரீட்சை. அதுலயும் ஜெயிக்கிறாங்க. அதுல அப்புறம் ஆட விட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்கள காப்பாத்துறான். ஃபலம்மா அஸ்லமா ஃபதல்லஹு லிஜபீன், அவங்கள கீழே போட்டு அப்படி தள்ளிட்டாங்க. தள்ளின உடனே அல்லாஹ் அவர் அழைக்கிறான், வனாதைனாஹு யா இப்ராஹிம் கது சத்தக்த ரோயா, நீ உண்மைப்படுத்தி விட்டாய், கனவை மெய்ப்படுத்தி விட்டாய். இன்னா கதாலிக நஜிசில் முஹ்சினீன், இப்படிதான் நல்லவர்களுக்கு கூலி கொடுப்போம். இன்ஹாத பலாவுன் முபீன், வச்ச பரீட்சையிலே மகத்தான பெரிய சோதனை இதுதான். வனாதை நாகு பிதில் அதீம், உங்களுக்கு பலிப்பிராணியை நீங்க அறுத்துக்கிறீங்க என்று அல்லாஹ் என்ன செய்யறான், அதையும் அவங்களுக்கு மாத்தி, அது இறக்கம் உள்ளவன் அந்த இதை மாத்தணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வழிமுறையை என்ன செய்கிறான், கனவு மூலியமாக காட்டி தயார்படுத்துகிறான். மகன் தயாராக இருக்கிறார்கள். அந்த காட்சியை பார்க்கிறோம். தரக்கனா அலைகி ஃபில் ஆகிரீன், அவருடைய பேரை நிலைக்க சேர்ந்தோம். இன்ன வரைக்கும் நிலைச்சுக்கிட்டே இருக்கும், கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ராஹிம் எப்படி கொள்கை முடிவும் அந்த உறுதியும் நமக்கு அதிகமாக தேவை. சலாமுன் அலா இப்ராஹிம், அவர் மீது சாந்தி நிலவட்டும். கதாலிக நஜிசில் முஹ்சினீன், நன்மை செய்கிறவருக்கு இப்படிதான் நம்ம கூலி வழங்கும். இந்த மாதிரி உறுதியா இருந்தா சோதனை வந்தா கைவிட மாட்டேன், உங்களுக்கு இப்படிதான் அந்த நன்மையை வழங்குவேன், மகத்தானதா இருக்கும் அந்த நன்மை என்று அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகிறான். அதுபோக இன்னொரு செய்தியை பாருங்க. சமுதாய மக்கள் மத்தியில ஒரு பிரகடனம் பண்றாங்க, ஓபன் டிக்ளேர். கதுக்கானத்திலக்கும் உஸ்வத்துல் ஹசனா, இப்ராஹிம் நபியிடம் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. முன்மாதிரி இருக்கிறது நம்ம அனைவருக்கும் தான். அதை சொல்லிவிட்டு இப்ராஹிம் வல்லதீன மாஹு, அவர்கள் கூட இருந்தாங்க, ஒரு ஆளா இருந்து ஒரு கூட்டத்தை உருவாக்குனாங்க. அவங்க கிட்டையும் முன்மாதிரி இருக்குது. என்ன மாதிரி முன்மாதிரி? காலூலி கௌமிகி இன்னா புராஉ மின்கும் மிம்மா தாபுதூன மின் தூனில்லா. நீங்கள் அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை பார்த்து சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வை வணங்காம இருக்கிறீர்கள், அல்லாஹ்வை நீங்கள் அலட்சியப்படுத்தி விட்டீர்கள், அல்லாஹ்வை விட்டு போட்டு கல்லையும் மண்ணையும் இணை வைக்கிறது நீங்க செய்து போட்டீங்க. உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில கஃபர்னா பிகும் வ பதா பைனனா வ பைனகுமுல் அதாவத்தல் பகியா அபதா, என்றென்றும் பகமை இருந்து கொண்டே இருக்கும். ஓபன் எல்லாம் சொல்லிட்டு தான் செய்வாங்க, ஒளிவு மறைவு இல்லை, அறிவுபூர்வமா சொல்லுவாங்க, எதிர்த்தாலும் துணிஞ்சு எதிர்ப்பாங்க. உங்களுக்கு எங்களுக்கு மத்தியில சரி வராது, பகமை நீடித்து விட்டது, என்றென்றும் நிலையாக இருக்கும். பில்லாஹி வஹதா இல்லா கவுல இப்ராஹிம், அப்படி உறுதியாக சொன்னாங்க. அந்த சமுதாயத்துக்கு மத்தியில கூப்பிட்டு உங்களுக்கு எங்களுக்கு செட்டே ஆகாது, நீங்க என்றென்றும் உங்களுக்கு எங்களுக்கு பகமை இருந்து கொண்டே இருக்கும், அல்லாஹ்வை வணங்குவதை விட்டு நீங்க போயிட்டீங்க, ஓரிரை வணங்குவதை விட்டு நீங்கள் வெளியாகி விட்டீர்கள், இணை வைத்து விட்டீர்கள், பல தெய்வத்தை வணங்கி விட்டீர்கள் என்று நேரடியாக சொன்னதில் இப்ராஹிம் நபியிடம் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கு. முன்மாதிரி இருக்குல்ல, சொல்லணும்ல, சொல்லணும். சத்தியத்தை கண்டு அசத்தியக்காரன் பயந்து ஓடணும். நம்ம என்ன சொல்ல, சத்தியத்துல இருக்கிறவன் அசத்தியம் அவன் பயப்படுறான், சத்தியம் அவன் எதுவும் நினைப்பானுங்கிறான். என்ன நினைச்சா உனக்கு என்னங்கிறான். கொள்கையில இருக்கிறவன் பாப்பானா? இது சத்தியம், இது உண்மை, அறிவுபூர்வமான மார்க்கம். போல்டா நின்னு அழகான முறையில சொல்லணும். இந்த சொன்ன இதுல என்ன முன்மாதிரி, எப்படிப்பட்ட முன்மாதிரி எல்லாம் சுட்டி காட்டுறான். இப்படி ஒரு சபையை கூட்டி தைரியமா என்ன சொல்லணும், இதுதாங்க மார்க்கம், இதுதாங்க நேர்வழி, இதுதாங்க இறைவன் என்பதை தெளிவாக சொல்லணும் என்பதனால இது இன்னொன்னே அல்லாஹ் சொல்லி காட்ட, இப்ராஹிம் அபி லா தஸ்தக்ஃபிருன்ன, அவர் தந்தைக்கு பாவ மன்னிப்பு கேட்டாரே, அதை தவிர்த்துட்டு அனைத்தும் அவரிடம் என்னது முன்மாதிரி, உஸ்வத்துல் ஹசனா, அழகிய முன்மாதிரி என்று அதையும் சுட்டி காட்டுகிறார். அதுபோக வல்லாஹு லா தகிதன் லா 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 கைதன்ன அசானமக்கும் பாதான் தவல்லு முதுபிரீன். அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, இப்படி ஒரு பிரகடனம் பண்ணிட்டு நீங்க போனதுக்கு அப்புறம் இந்த கடவுள் என்று சொல்கிறீர்களே, இதையெல்லாம் துண்டு துண்டா உடைப்பேன். நேரடியா சொல்லிட்டு செய்யறாங்க. சொல்லிட்டு செய்யற தப்பு இல்லையா? நீங்க இருந்தா தடுத்துருவீங்க, நான் தான் உடைப்பேன், உடைக்க போறேன், உடைப்பேன், துண்டு துண்டா உடைப்பேன். பஜ அலஹு யுதபன் இல்லா கபீரன், உடைச்சிட்டு பெருசை மட்டும் ஒன்ன விட்டு வச்சுட்டாங்க. பெருசு அறிவுபூர்வமா அவனை வந்து திருத்தணும்ல, அதனால எல்லாத்தையும் உடைச்சு தரமட்டமாக்கிட்டு இப்ப இணை வைப்பு இருக்கு இஸ்லாமிய சமுதாயத்துல. அவங்க பயந்தாங்க. இதுல கூட சிறு சிகரெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டாங்க. சிகருன்னு சொல்லிட்டு ஏதாவது கழிச்சு வைப்பாங்களா, அதை எடுக்கிறதுக்கு பயப்படுவான். அடிச்சு தரமட்டமாக்குறாங்க. கடவுள்னு சொல்லிட்டு வச்சிருக்கான், அடிச்சு தரமட்டமாக்குறாங்க. நான் தான் உடைக்கிறேன், என்னடா செய்வ அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம சின்ன சின்னதெல்லாம் பார்த்து பயப்படுறோம். சட்டையை கொண்டாங்கன்னா அதுக்கு பயப்படுறோம். வீட்டுல ஒரு பொருளை களைச்சி வச்சு தேங்காய் இருந்தா அதை நோட்டி போடுறதுக்கு ஒரு ரெண்டு மிதி மிதிச்சு அங்கே போய் எவ்வளவு போகுது.
அப்ப சிகிருக்கும் இப்ராஹிம் நபி என்ன செஞ்சுட்டாங்க? சாவ பண்ணி அடிச்சுட்டாங்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால. புதுசா இன்னைக்கு இல்ல, அன்னைக்கே அடிச்சுட்டாங்க. என்னடா சிகிரு, என்னத்தை ஏமாத்துற, சட்டையும் துணியும் சீப்பையும் வச்சு நான் பண்ணிடுவேங்கிற, இதை ஒரு மூமின் உலமாக்கள் நம்புறாங்க, இதை எப்படி நம்ப முடியும்? அப்படிப்பட்ட ஆற்றல் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுப்பானா? அப்படிப்பட்ட ஆற்றலை கொடுத்தா சரியாகுமா? நபிகள் நாயகத்துக்கு சேர்ந்தான் வந்துருமே. அப்ப அதுக்கே இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்க? அடிச்சு தரமட்டம் ஆக்கிட்டு வந்து பாரு, நான் அடிச்சு உடைச்சு போட்டிருக்கேன், என்ன செய்யணுமோ என்ன செய்யுன்னு சொல்லிட்டு உன்னுடைய பெரிய கடவுள் ஒண்ணு இருக்கு, அதுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. எப்படி அதுல கேட்டு நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னதும் அவன் அப்படி முழிக்கிறான். ஏன்னா கேட்டா அது வாய் பேசாத, வாய் பேசாதுன்னா நல்ல விவரமா கேட்டுக்கிறணும். அதை உடைத்துட்டு இதுட்ட கேளு, கடவுள் நீ சொல்ற, நான் கடவுள்னு அப்படி சொல்லல, கடவுள் அரசுல இருக்காங்கிறேன், எனக்கு என்கிட்ட நீ கேள்வி கேட்க முடியாது, மறுமையில தான் எல்லாம் நடக்கும் நான் சொல்றேன், நீ அப்படி இல்லை, உலகத்துல இதை தொட்டா அபத்தம் குற்றம் அப்படின்னு சொல்லி பூச்சாண்டி காட்டுற, நாங்க அதை எதிர்த்து செய்யறோம், செய்யணும்னா என்ன செய்யணும், அதுக்கு விடை கொடுக்கணும், நீ பெரிய கடவுள்கிட்ட கேட்டுக்கோ என்று சொல்றாங்க. அது உடனே அவங்க தீக்குண்டத்துல தூக்கி போடுறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், அதுல இருந்தும் காப்பாத்துகிறான். காலு ஹர்ரிகு வன்சுர்னா ஆலிகத்தும் இன் குன்தும் ஆலமீன். அதுல இருந்து என்ன செய்யறான், கால யார் ஆறு கூனி பர்தன் சலாமா அலா இப்ராஹிம். அதுல இருந்தும் இப்ராஹிம் நபியை காப்பாத்துகிறான். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ராஹிம் நபியுடைய போர்க்கடனத்தை என்ன செய்யணும், பிரகடனமா சத்திய பிரமாணமா எடுத்துக்கிறணும், தைரியமாக சொல்லணும். இப்படி பணிந்து போகிவிட்டால் இறுதியாக ஒரு வசனத்தை சொல்லி நிறைவு வருகிறேன். ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த மாதிரி பயந்தாங்கோலியாக பிதட்டலாக நடந்தால் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நமக்கு எல்லாத்துக்கும் வரக்கூடிய மூமினுக்கு நம்பிக்கை கொண்டவர்களே, மையுரத்து மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅதி அல்லாஹு பிகௌமி. நீங்க இந்த மாதிரி ஒரு பயந்தாங்கோலியாக இருந்தால் அல்லாஹ் என்ன தெரியுமா, நீங்க இஸ்லாத்தை விட்டு போற மாதிரி ரிட்டர்ன் ஆகிட்டா ரத்து, நீங்கள் திரும்பி விட்டால் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅதி அல்லாஹு, அல்லாஹ் இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவான். பி கௌமி யுஹிப்புஹும் வ யுஹிப்புனஹு, அவன் விரும்புவான் அவர்களும் விரும்புவார்கள். அவர்கள் எப்படி வாழ்வார்கள் தெரியுமா? அதில்லத்தின் அலல் மூமினீன், மூமினிடம் பணிவாக வாழ்வார்கள். அஇஸ்ஸத்தில் அலல் காபிரீன், காபிரிடம் தலை நிமிர்ந்து வாழ்வார்கள். பணிஞ்சு போக மாட்டான், கூணுந்து போக மாட்டான். ரொம்ப இப்படி பண்ணினா உங்களை அழிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, இன்னொரு கூட்டத்தை கொண்டு வந்துருவேன், ஆகுன்னா ஆக போகுது. அப்ப அப்படிப்பட்டதை ஆக்கி விட்டுருவேன். மேற்கொண்டு அவர்கள் எப்படி தெரியுமா நடப்பார்கள்? யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவார்கள். வலா யகாஃபூன லௌமத்தன் லஐமன், அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவார்கள், பழி சொல்லுக்கும் இழி சொல்லுக்கும் அஞ்ச மாட்டார்கள். அவன் இது சொல்லுவான், அவன் அது சொல்லுவான், என்ன செய்வாங்க? அஞ்ச மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து விடுவேன். ஸாலிக ஃபதுலுல்லாஹி வ யூதிகி மன் யஷா, அல்லாஹ் நாடு நாள் நேர்வழி காட்டுவான் தன் நாடியவருக்கு. வல்லாஹு வாசிஉன் அலீம், அவன் விசாலமானவன் அறிந்தவன். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளணும். மறுபடியும் அந்த டீம் வச்சிருக்கான், மாத்திர அந்த மறுபடியும் மாத்தி விட்டுருவேன்.
என்ன செய்வான்? மாத்தின இன்னொரு கூட்டத்தை கொண்டு வந்துருவான் என்பதை அல்லாஹ் ஒரு வசனத்தில் எச்சரிக்கையாக சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மூமினாக கூட்டத்தை உருவாக்க கேட்டுட்டு கலைந்து போகக்கூடிய மக்களா இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் கடைபிடிக்க மக்களாகவும் இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை நெறியை நாம் கடைபிடிக்கக்கூடிய மக்களாகவும் எந்த அசத்தியம் வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய மக்களாகவும் உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் அனைவரும் பாலஸ்தீன மக்களுக்காக நிரம்ப துவா செய்யுங்கள். நயவஞ்சக கூட்டத்தால் தொடர்ந்து பூட்டப்பட்டிருக்கின்ற இந்த பள்ளிவாசல் திறப்பதற்காக வேண்டி அதிகம் அதிகம் துவா செய்யுங்கள். தொடர்ந்து இந்த திடலை நமக்கு தந்து உதவுகின்ற இந்த குடும்பத்தாருக்காக வேண்டி நிறைய துவா செய்யுங்கள். இஸ்லாமிய அறக்கட்டளையின் சார்பாக ஆம்புலன்ஸ் சேவை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பசித்தவருக்கு உணவளிக்கும் திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் எந்த வீடுகளில் ஆண்கள் இல்லையோ, விதவைகளாக இருக்கிறார்களோ, அந்த குடும்பத்தில் வருவாய் இல்லாமல் இருக்கிறதோ அவர்களுக்கு மாதந்தோறும் ஆல்டர்னேட்டிவ் விஷயமாக ஒவ்வொரு மூட்டை அரிசி 25 கிலோ கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற விஷயங்களுக்காக ரொம்ப துவா செய்யுங்கள். 250க்கு மேற்பட்ட சிறு குழந்தைகள் மதரசாவிலே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அது இல்லாமல் 6 மாத 8 மாத கோர்ஸாக ஆலிமா கோர்ஸ் தொடர்ந்து நடக்கிறது. அதில் வந்துட்டு என்ன செய்யறோம், நம்ம கைத்தொழிலும் சிலவற்றை நம்ம சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்வதற்காக வேண்டி நல்ல நிபுணர்களை கொண்டு சைக்காலஜிக்கல் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தினமும் குர்ஆன் ஓத தெரிந்தவர்களுக்கு தஜ்வீத் முறையிலும், குர்ஆன் ஓத தெரியாத பெரியவர்களுக்கு பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு குர்ஆன் ஓத கற்றுக்கொள்ளப்படுகிறது. இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இஸ்லாமிய அறக்கட்டளையின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு நிரம்ப துவா செய்யுங்கள். இதற்காக உழைக்கின்ற, பொருளாதாரம் தருகின்ற, துவா செய்கின்ற அனைவருக்காக வேண்டியும் துவா செய்யுங்க. இன்றைய வசூல் என்பது இந்த பள்ளிவாசல்ல இருக்கின்ற ஆம்பிளிஃபயர் பழுதடைந்து விட்டது. புதியதாக வாங்குவதற்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவாகும். வந்திருக்கின்ற சகோதர சகோதரர்கள் தாராளமாக நிதி உதவி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். எல்லாம் துவா செஞ்சுட்டு கலைஞ்சு போங்க இன்ஷா அல்லாஹ்.